ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இப்படி ஒரு அட்ராக்டிவான கலரில் ஒரு டிஷ் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இது குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, பாத்தவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறக்கும் அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். இது ஹெல்த்தியும் கூடங்க. வெஜிடபிளெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு பீட்ரூட் ஃபுல்லாக எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான பாலக்கீரை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கீரை வேணால் எடுத்துக்கலாம், க்ரீன் கலர் கீரை எது வேணால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட்டை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக விட்டால் போதும். இதை இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கப்பியோடு சேர்த்திங்கன்னா மாவு பிசையறதுக்கு கஷ்டமாக இருக்கும். தண்ணியை மட்டும் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் பீட்ரூட் ஜூஸ் எப்படி டார்க் கலரில் வருதுன்னு. தண்ணி கம்மியாக சேர்த்திக்குங்க, அப்போ தான் இந்த மாதிரி டார்க் கலர் வரும். இப்போ பீட்ரூட் சாறு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பாலக்கீரையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க, பாலக்கீரையும் அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு பாலக்கீரை ஜூஸும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எந்தளவு வேணுமோ அந்தளவு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பொதுவாக கீரை வெஜிடபிள்னாவே குழந்தைய விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கலரை பார்த்துட்டே அவங்க நிறைய சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. அது இந்த பவுலில் சேர்த்துக்குங்க. இந்த மாவுக்கு தகுந்த தூள் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஆயில் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த பீட்ரூட் ஜூஸை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டார்க் பீட்ரூட் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவோட மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த ஜூஸ் எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு. பீட்ரூட் ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்திங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள் மாவு எவ்வளோ டார்க் ரெட் கலரில் மாறிடுச்சுன்னு. பார்க்கும்போதே அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் இருந்தால் குழந்தைய அந்த கலரை பார்த்துட்டே ஒன்று சாப்பிட்றதுக்கு பதிலாக ரெண்டு எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, பீட்ரூட் மாவு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதே 1 கப் மாவு எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுக்கிற அந்த பாலக்கீரை ஃபில்டரையும் இது கூட சேர்த்து இதே சைஸுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த இந்த பாலக்கீரை ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் இது மட்டும்தான் சேர்த்து பிசைய போகிறோம். அவ்வளோதாங்க, இந்த கீரை பாலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ரெட் கலர் க்ரீன் கலரும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம எல்லோ கலர் செய்ய போகிறோம். அதுக்கு இதே பவுலில் ஒரு கப் கோதுமை மாவை சேர்த்துட்டு மஞ்சள் தூள் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், ரெட்டு க்ரீன் எல்லோ கலர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பிளெயின் மாவாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு இதே பவுலில் ஒரு பவுல் கோதுமை மாவு சேர்த்துட்டு தண்ணி மட்டும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நம்ம இப்போ 4 கலர் தயார் பண்ணிட்டோம். கடைசியாக இந்த மாதிரி பிளெயின் மாவையும் இதே சைஸில் உருட்டி எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ 4 கலர் மாவும் ஒரே ஷேப்பில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த பிளெயின் மாவை தேய்ச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பூரிக்கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாதுங்க, ஓரளவு மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவு சைஸில் இந்த அளவு திக்னஸில் தேய்ச்சி எடுத்துக்குங்க. அடுத்தது க்ரீன் கலர் மாவையும் இதே சைஸுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்குங்க. மறுபடியும் நாம் 4 கலரையும் வச்சு மறுபடியும் தேய்க்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. பார்க்குறக்கே இந்த கலரெல்லாம் அவ்வளோ டார்க்காக அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த க்ரீன் கலரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், நம்மளோட நார்மல் கலர் அதுக்கப்புறம் க்ரீன் கலர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரே மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் எல்லோ கலரையும் இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்குங்க. நீங்கள் தேய்க்கும் போது ரொம்ப லேசாக தேய்ச்சிடாதீங்க, இந்தளவு திக்னஸாக தேய்ச்சிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட எல்லோ கலர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது க்ரீன் ரெட் கலரையும் தேய்ச்சி எடுத்துருங்க. இந்த லேயர் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Red colour, yellow colour, green colour, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நார்மல் ஒயிட் கலர். இந்த மாதிரி கரெக்டான லேயராக இருந்தால் தாங்க பார்க்குறக்கு டார்க் கலர் அவ்வளோ அட்ராக்டிவாக தெரியும். அதுக்கப்புறம் இந்த 4 கலரையும் ஒரே முட்டா வச்சு இந்த மாதிரி பூரி கட்டையால் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. லைட்டாக தேய்ச்சிடுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி தேய்ச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கார்னர்லேருந்து இந்த மாதிரி உருட்டிட்டு வாங்க. நாம் எப்படி வெஜ் ரோலெல்லாம் உருட்டுவோம்ல, அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சென்டரில் இந்த மாதிரி கத்தியில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். சென்டர்லேருந்து கட் பண்ணிக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட் பண்ணும்போது பார்த்து மெதுவாக கட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாருங்கள் எப்படி ரவுண்ட் ரவுண்டாக அழகாக சூப்பரான கலராக இருக்குது. அந்த கலரோட லேயர் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதே மாதிரி எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு கத்தியால் ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி எடுத்துக்குங்க. ரொம்ப லேசாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப லேசாக இருக்குங்க. இந்த மாதிரி மொத்தமாக கட் பண்ணிட்டீங்கன்னா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. மீதி உள்ளதையும் எல்லாம் ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த கலர் பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்மளோட அழகான ரவுண்ட் ஷேப்புக்கு டிஃப்ரெண்ட்டான கலரில் சூப்பரான இந்த கோதுமை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பூரி தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் சப்பாத்தி செய்யறனாலும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது லைட்டாக தேய்ச்சிடுங்க.
பாருங்கள், தேய்க்கும் போது அந்த கலர் கொஞ்சம் கூட அழியாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பார்க்கறக்கு தெளிவாக தெரியுது. இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. நீங்கள் சப்பாத்தி மாவாக தேய்க்கிறீங்கன்னா நல்லா அழுத்தம் குடிச்சு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் பூரி தாங்க செய்ய போகிறேன், அதனால் இந்த மாதிரி சின்ன ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்க்கிறேன். உங்களுக்கு பூரி வேணாலும் பூரி செஞ்சுக்கலாம், சப்பாத்தி வேணாலும் சப்பாத்தி செஞ்சுக்கலாம். குழந்தைங்க எது விரும்பி கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுங்க. பீட்ரூட், பாலக்கீரை இதெல்லாம் வச்சு சூப்பரான மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய் கொதிச்சுட்டு இருக்கிற எண்ணெயில் இந்த பூரி மாவில் சேர்த்து நல்லா உப்பி வரும்போது எடுங்க. பாருங்கள், மாவு நல்லா எப்படி உப்பி வருதுன்னு. மாவு எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி கரண்டியால் லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா மாவு நல்லா உப்பி வருங்க. நல்லா கலர்ஃபுல்லான பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்ன ஹெல்த்தின்னு சொல்லிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன்னு யோசிக்காதீங்க. நீங்கள் சப்பாத்தியும் கூட சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் பூரி கேட்டாங்கனால பூரியாக செஞ்சுட்டேங்க. அவ்வளோதாங்க, நல்லா 4 லேயர் கலரில் சூப்பரான பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கலரை பார்த்துட்டே அவங்க நிறையா சாப்பிட்ருவாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்களும் இந்த கலர் பார்க்கும்போதே என்ன அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பூரியெல்லாம் தயார் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பூரியை நான் உருளைக்கிழங்கு குருமாவோடு வச்சு சாப்பிட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.